பைங்குவளைக் கார்மலராய் செங்கமலப் பைம்போதாள் அங்கக் குறுகிணத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்கப் பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய். காதார் குழையாடப் பைம்பூண் கழலாடக் கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடிச் சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளாம் மாபாடி ஜோதித் திறம்பாடிச் சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித் திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய் ஓவால் சித்தம் களிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பாரொருகால் வந்து அணையால் விண்ணோரைத் தான்பணியால். பேரறையர்க்கு இங்ஙனமே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவப் பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏர் உருவப் பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்னத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிந்த எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தெம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவன் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்னப் பொலியாய் மழையேலோர் எம்பாவாய்.